வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கப் போகிறது எரிமலை வெடிப்பு எப்படி நடக்கிறது. பூமிக்குள் நடக்கும் இந்த அதிசய சக்தி உலகையே அதிர வைக்கும். வீடியோவின் முடிவில் ஒரு ரகசியமான தகவலும் சொல்லப் போகிறேன், முழுசா பாருங்க. பூமியின் உட்பகுதி. நம்ம பூமி மூன்று முக்கிய அடுக்குகளால் ஆனது. வெளிப்புறமான பாறைக்கட்டு, அதன் கீழ் மண்டலம், அதன் கீழ் மையம். மண்டலத்தின் உள்ளே மிகுந்த வெப்பத்தால் பாறைகள் உருகி மக்மா என்ற திரவமாக மாறுகிறது. இதன் வெப்பம் சுமார் 1000 முதல் 3000 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். மக்மா மேலே வருவது. மக்மா கீழே அழுத்தத்தால் அடிக்கடி நகர்கிறது. பூமியின் பாறைகள் சில இடங்களில் பலவீனமான இடங்கள் அல்லது பிளவுகள் ஏற்படும். அந்த பிளவுகளின் வழியே மக்மா மேலே தள்ளப்படுகிறது. அது மேலே வந்து பாறைகளின் இடைவெளிகளை நிரப்பி வெளிப்புறம் நோக்கி வெடிக்க முயற்சிக்கும். இதுவே எரிமலை வெடிப்பு தொடங்கும் தருணம். வெடிப்பின் நேரம். மக்மா மேலே வந்து பூமியின் மேற்பரப்பை உடைக்கும்போது வெடித்து சிதறி வெளியேறும். அதுவே எரிமலை வெடிப்பு. வெடிக்கும் பொழுது லாவா, புகை, சாம்பல், வாயுக்கள் எல்லாம் வானத்தில் எழும். சில சமயம் இது பெரிய வெடிப்பு போல இருக்கும், சில சமயம் மெதுவாக வெளியேறும். இதுதான் வெவ்வேறு வகை எரிமலைகள். செயலில் உள்ளவை, மந்தமானவை, மூச்சே இல்லாதவை. வெடிப்பின் விளைவுகள். எரிமலை வெடிப்பால் சுற்றுச்சூழல் பெரிதாக பாதிக்கப்படும். ஆனால் அதே சமயம் லாவா குளிர்ந்த பின் புதிய நிலப்பரப்புகளும் வளமான மண்ணும் உருவாகும். உதாரணமாக ஹவாய் தீவுகள் முழுக்க எரிமலை வெடிப்பால் தான் உருவானது. அதனால் இது ஒரு அழிவு அல்ல, இயற்கையில் புதிய படைப்பு. இன்றும் உலகில் சுமார் 1500 செயலிலுள்ள எரிமலைகள் இருக்கின்றன. அதில் மிகவும் புகழ்பெற்றது மவுண்ட் வெசுவியஸ், மவுண்ட் எட்னா போன்றவை. இயற்கையின் இந்த சக்தி நம்மை பயமுறுத்தினாலும் அதன் அழகும் அறிவியலும் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த விஞ்ஞான வீடியோவில் சந்திப்போம்.